ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாசி மகம் அன்றைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ மாசி மகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ மாசி மகம் அன்றைக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், தாலி கயிறு மாற்றுபவர்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பித்ரு தோஷங்கள் போக்குறதுக்கு, அதே மாதிரி கோயில்கள் பார்த்திங்கன்னா நீர்நிலைகள் இருக்கிற கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும் மாசி மகம் அன்றைக்கு பார்த்திங்கன்னா. ஸோ அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டு நீங்கள் வந்து நீங்கள் என்ன காரியங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறுங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு இது. ஸோ அது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது 24/2/2024, அதாவது நாளை சனிக்கிழமை வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாசி மாதம் மகா நட்சத்திரம் வந்து விசேஷமான ஒன்று. ஸோ அது வந்து பௌர்ணமி கூட வர்றது வந்து இன்னும் விசேஷம். ஸோ நான் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்று வெள்ளிக்கிழமை சாயங்காலத்துலேருந்து தொடங்குது. ஆனால் பௌர்ணமி கூட மக நட்சத்திரம் வரணும். அதனால பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை காலையில இருந்து தான் வந்து மக நட்சத்திரம் வருது. ஸோ அதனால நாளைக்கு, அதாவது 24ஆம் தேதி தான் முழுசா மாசி மாதத்துல மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றது தான் அதிவிசேஷம். ஸோ அதனால 24ஆம் தேதி தான் வந்து இதை நீங்க வழிபடணும். ஸோ அன்றைய தினங்களில் வந்து நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா மாசி மகம் அன்றைக்கு வந்து சிவபெருமான் கோயில்களில் விசேஷமாக இருக்கும், முருகன் கோயிலில் விசேஷமாக இருக்கும், அம்பாள் கோயிலில் விசேஷமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் வீட்டில் இருந்து விரதம் இருக்கிறதா இருந்தாலும் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது கோயில்களுக்கு சென்று, அதாவது இப்போ நிறைய நீர்நிலைகள் இருக்கிற கோயில், நீர்நிலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த மாசி மகம் அன்றைக்கு நிறைய இந்த தெப்ப குளங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து அந்த இடங்கள்ல வந்து பூஜை செஞ்சு நல்லா திருவிழாவாக கொண்டாடி ஸோ அந்த கோயில்களுக்கு அந்த சாமியை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. நீர்நிலைகளில் நல்லா திருவிழாவாக கொண்டாடிட்டு அந்த தெய்வத்தை வந்து சாமி கோயில்களில் எடுத்துகிட்டு போய் விசேஷ பூஜைகள் எல்லாமே வந்து சிறப்பாக வந்து வழிபடுவாங்க. ஸோ அதனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் உள்ள கோயில்களுக்கு சென்றீங்கன்னா அங்கே வந்து நல்ல விசேஷங்களாக இருக்கும். ஸோ நீர்நிலைகள் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு, பித்தளை சொம்புல பார்த்தீங்கன்னா நிறைய நவதானியங்கள், வாசனை நிறைந்த மலர்கள் எல்லாமே போட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வந்து பூஜை கழிக்கலாம். அண்ட் அன்றைய தினம் வந்து எனக்கு இந்த மாதிரி குழந்தைகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லைனா வந்து வேறு ஏதாவது நடக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் விரதம் இருந்து வந்து வழிபடலாம். அதை நீங்கள் உங்களுக்கு என்ன தெய்வத்தை நீங்கள் விருப்பப்பட்டு வணங்குறீங்களோ அந்த தெய்வத்தை நினச்சி வந்து நீங்கள் வழிபடுறது இன்னுமே சிறப்பு. ஸோ அப்போ வரைக்கும் உபவாசம் இருந்து நீங்கள் சாயங்காலம் வந்து கோயில்களுக்கு சென்று எப்பொழுதும் போலதான் உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து வச்சு கோயில்களுக்கு கொண்டு போய் நீங்கள் சாமி கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் இந்த மாதிரி கோயில்கள்லாம் போனீங்கன்னா வந்து உங்களுக்கு மஞ்சக்கயிறுகள் வந்து கொடுப்பாங்க. சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் மஞ்சக்கயிறு கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் மாற்றிக்கலாம். அண்ட் அன்றைய தினம் வந்து மஞ்சக்கயிறு வந்து மாற்றுறவங்க, அதாவது வீட்டிலேருந்தே வந்து மஞ்சக்கயிறு வந்து மாற்றணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து நீங்கள் அன்றைய தினத்தில் வந்து நீங்கள் நல்ல நேரம் பார்த்து வந்து நீங்கள் கயிறு வந்து மாற்றிக்கலாங்க. இந்த கயிறு மாற்றுறது வந்து நிறைய பேர் வந்து வீடுகள்லேயும் விரதம் இருந்து வந்து கயிறு மாற்றுவாங்க. அண்ட் கயிறு மாற்றுறவங்க வந்து மாலையில் எப்பொழுதுமே மாற்றக்கூடாது. சூரியன் உதயம் ஆகும்போது தான் மாற்றணும். சூரியன் மறையும் போது வந்து மாற்றக்கூடாது. அது வந்து நினைவில் வச்சுக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கோயில்கள்லேயே உங்களுக்கு அழகாக மஞ்சக்கயிறுலாம் கொடுப்பாங்க. சாமி கிட்ட நீங்கள் அம்பாள் கோயில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சக்கயிறு எல்லாத்துக்குமே கொடுப்பாங்க. ஸோ அங்கே கோயில்களில் இருந்து அங்கே உள்ள பெரியவங்க நிறைய பேர் இந்த சுமங்கலி பெண்கள் பெரியவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கையாலேயும் கயிறு மாற்றி நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறது வந்து இன்னுமே மேலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். ஸோ இந்த மாசி மகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா நடக்கும். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் விரதம் இருந்து வந்து நாளைக்கு சாமி கும்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. ஸோ தாலி கயிறு மாற்றுறவங்க நாளைக்கு மாற்றிக்கலாம். அண்ட் விரதம் இருந்து சாமி கும்பிட்றவங்க பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி நீர்நிலைகளுக்கு சென்று ஜாலியாக குளிச்சுட்டு அழகாக வந்து சாமி கும்பிட்டு ஒரு சூப்பரான ஒரு திருவிழாவாக வந்து இதை கொண்டாடலாம். ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் thank you.